எனக்கு எதுவும் வேண்டாங்க,
என்னது?
உனக்கு என்ன ரோஸ் மில்க் வேணும், தேங்காய் பால் வேணுமா?
எதுவும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
தேங்காய் ரோஸ் மில்க் இருக்கா?
எனக்கு உனக்கு என்ன வேணும்? அதான் என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி கூல் ட்ரிங்க்ஸ் அத்தானியில் தேங்காய் பால் ஃபேமஸ், அந்த கடையில் இருக்கிறோம். இப்போ எங்கே போயிட்டுருக்குறோம்?
எனக்கும் தேங்காய் பால்.
எப்படியோ கத்திட்டே இருங்கடா, இங்கேயே இறக்கி விட்டு போயிடுறோங்களே. இங்கே தான் தேங்காய் பால் ஃபேமஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். அத்தானி பஸ் ஸ்டாப். இங்கே வந்தீங்கன்னா ஒரு டைம் வாங்கி குடிச்சு பாருங்க தேங்காய் பால்.
நாங்க போகிறோம். அங்க போ, அங்க போ.
இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. எங்க நாம போயிட்டு இருக்கிறப்போ? தர்ஷன் எங்க போயிட்டு இருக்கிறோம்?
ஆட்டுக்கு ஊருக்கு
யார் ஊரு? யார் ஊருக்கு?
ஆண்டிக்கு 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 மலைக்காட்டுக்கு மலைக்காட்டு
நல்லா உட்காருமா நீ.
மலைக்காட்டு
சுகாஸ், எங்க நாம போறோம்?
மலைக்காட்டு
மலைக்காட்டுக்கு. தர்ஷன், தர்ஷன் இங்க திரும்ப என்ன பண்ணாங்க அவங்க?
ஆட்டுக்கு.
மூக்குல வேற எப்படி தெரியுதுன்னு கீழே விழுந்தது. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்க மாமியார் மாமனார் வீட்டுக்கு போகலையா, போக மாட்டீங்களா போக மாட்டீங்களான்னு. ஒவ்வொரு பக்கமா தாங்க போக முடியும். எல்லா பக்கம் இருக்கிறதுக்கு நான் என்ன மந்திரவாதியா? கொஞ்ச நாள் வீட்டுல இருந்தேன், அப்புறம் செவியூர் போனேன் நாலு நாள்
கைய கையெடு. நான் வச்ச ஒவ்வொருத்தருக்கும் நான் காட்டுறேன். நீ
அண்ணா வீட்டுக்கு. அப்புறம் இப்போ பெரியம்மா வீட்டுக்கு வந்தேன்.
ஏய்
இப்போ மாமியார் மாமனார் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ தேங்காய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடுத்தது மறுபடியும் பெரியம்மா வீட்டுக்கு போவேன். அப்புறம் ஊருக்கு போயிடுவேன் லீவு முடிஞ்சு. அண்ணா ஃபர்ஸ்ட்.
மணியோ மணியோ
இந்த
எனக்கு ஜூஸ் தாங்க, நான் குடிச்சு தரேன்.
நானே தருவேன்ல, நீ தான் தரிசனம் முடிச்சவனாட்டு இருக்கிற.
பிச்சுதா பிச்சு தாங்க, பிச்சு தாங்க, பிச்சு தாங்க, பிச்சுதா
இந்த சாமி, இந்த சாமி அப்பாட்ட கொடு. சாரி யாராதனா இரு, நான் எடுத்துக்கிறேன் விடு.
கொடா குடி. ஒரு ஒவ்வொருத்துக்கும்
இந்தா இந்த சுகாசன்னு கொடுத்துரு அண்ணன் பிச்சுக்கு.
பிச்சு.
சிந்திராதீங்க. டே பாக்ஸ் மேலே சிந்திராத சாமி, அந்த அட்டை மேலே சிந்திராதீங்க. கூட ஆரம்பம் போடுது. ஏ தர முடிச்சுக்கோ
இந்த ஆராதனா கொடு.
விங்க அங்க விங்க புடிச்சு
இப்போ இங்கே பிடிச்சிச்சு. அது ப்ளூமா?
கண்ணாத்தா.
ப்ளூ சொல்லு.
சீக்கிரம் தாங்கங்க.
சீக்கிரம் தாங்க, அங்க
அப்பா எப்படி ஓட்டுனீ?
வாங்க போங்கன்னு சொல்லணும்.
கம்மனு கம்மனு உட்காந்து குடி தாய்.
கொடுங்க தா கொடுங்கன்னு சொல்லு.
கம்மனு உட்காரு, கீழே உட்காருங்க. ஏ உனக்கு இந்த
தர்ஷன் உனக்கு எவ்வளோ? ஏய்
ஆனா நீ இருக்கிறியா ஆயா சாமி?
உனக்கு வேணாமா? அதான் ஆட்டை போட்டு இங்கே வச்சுட்டுங்கிறியா?
என்னது எனக்கு வேண்டாது. நான் போகும்போது எப்படி
ஓகே, வந்தீங்கன்னா இந்த அத்தானியில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, தேங்காய் பால் ஃபேமஸ்.
பின்னாடி ரிவேஸ் போட முடியாதா?
ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஓகேவா?
இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? தேவூரா?
ஆண் வீட்டுக்கு
ஆண்டி வீடு ஆண்டி வீடுன்னு ஆண்டி பைத்தியம் முடிச்சு திரியுறீங்க.
ஆண்டி வீட்டுக்கு அண்ணியத்துக்கு
தாத்தா தாத்தா தாத்தான்ட்டு.
கூப்பிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? ஆ இன்னும் அரை மணி நேரம் ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் மாமனாரோட அம்மாவுக்கு அந்த ஆயாவுக்கு தனியாக வாங்கிட்டு, குழந்தைங்களுக்கு தனியாக இங்கே வாங்கிட்டு கிளம்பி விட்டோம்.
சாக்லேட் வாங்கி
கொஞ்சம் பக்கமாக வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு கிலோமீட்ரு போனோம்னா வீடு வந்தாச்சு. ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம். பாருங்க தடம் பாருங்க, எவ்வளோ ஒரு மோசமாக இருக்குதுன்னு. அந்த தடத்தில் வந்துருந்தா அப்படி போய்க்கலாம். ஆ கொஞ்சம் தூரத்துக்கு மோசமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் தடம். ஆ ஸ்டாண்டில் வச்சா செல்ஃபி தான் வரும். பேக் கேமரா போடலாம். ஆனால்
ஏ என்ன தெரியுமா இது
எப்படி இருக்குது பார்த்தீங்களா பாதை? இங்கே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக இருட்டு, அந்த சைடு ஃபுல்லாக இருட்டு, நடுவில் ஒரு மண் தடம். இதில் அங்கே குலுங்கி குலுங்கி போயிட்டு இருக்கிற. ஏ தர்சன்,
களிமண்ணா போச்சு. அதனால
நீ எதான் பேச தர்சன், பங்குக்கு எதான் சொல்லுவிய சொல்லு, என்ன சொல்ல விரும்புற?
அதனா வந்துட்டோம் நம்ம வந்துட்டோம்.
ஆதர்னா, தர்சன் வச்ச பேர் ஆதர்னா, ஆராதனா இல்ல ஆதர்னா.
அதான்
விட்டா ஆதார் கார்டு. ஏ தர்சன், தர்சா தர்சா, யார் அந்த பையன் யார் அந்த பையன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சக்தி அவர்களின் கூட பிறந்த உடன்பிறப்பின் பையன், தம்பி பையன். என்ன குச்சிக்கிழங்கு காடு தானே? எஸ். ஆ புடிச்சிட்டா ரோட்டை. அவ்வளோதான், நீ வீடு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. கண்டுபிடிச்சிட்டியா தர்சன்? எது உங்கள் தாத்தா வீடு?
என்னடி இது?
லாஸ்ட்ல இருக்குது உங்கள் தாத்தா வீடு.
இறங்க, நான் இங்கே பிற போட்டுல போட மாட்டேன்.
ஏன் லாஸ்ட்ல நிறுத்திட்டாங்க உங்கள் தாத்தா வீட்டை? அதான் அன்னைக்கு பிடிச்சி அப்படியே கிடக்குது. இதெல்லாம் காய வச்சு தட்டியாச்சுல, எடுக்கவே இல்லை.
இறக்க நாங்களே இருக்கிறோம்.
தூங்கிட்டாங்களாட்டுக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இப்போ? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? எதனால எதனால டே மண்டையா, எதனால ஹாப்பி? இந்த மேடம் பாருங்க, ஹாப்பியா? ஆராதனா, மணலுக்காடு மணலுக்காடு அப்படி நீங்க
இது தானே?
ஆமாம். இது யாரு? இது யாரு?
சுகாசன
செருப்பு காண்டா யாருக்கு செருப்பு இல்லை, செருப்பு
இது யாரு?
அதனும் அண்ணாவும்.
செருப்பு செருப்பு.
அதே மாதிரி நீயும் போட்டோ எடுக்கலாமா? ம் ஓகே. இது எதுக்குன்னு கேளு உங்கள் தாத்தங்கிட்ட போய். எதுக்கு தாத்தா போய் கேட்டு வா. தண்ணி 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 சிந்தா சாமி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. சமையல் செஞ்சு வைக்க சொல்லியிருந்தேன் ஃபோன் பண்ணி, அதன் காரணமாக சமையல் செஞ்சுட்டாங்க. இல்லை என்றால் நான் தான் இப்பொழுது வந்து செய்ய வேண்டும். ஒரு வழியாக நான் சொன்ன சாப்பாட்டை செஞ்சுட்டாங்க. அட கடவுளே, தயிர் வாங்காம மறந்துட்டு வந்துட்டேனே. கடவுளியாகவே வந்து நான் தயிர் கடைக்கு போயிட்டு வந்தேன், தயிர் வாங்கலை. So sad. Darshan இன்னொரு
என் செருப்பு என் செருப்பு இருக்குதா?
இன்னொரு செருப்பு இருக்கு.
அவன் காண்டி எல்லாம் கீழே தள்ளிட்டானுங்க. அடிக்குது திறந்து
இல்லை இல்லை, அவங்க திறக்கவே இல்லையே.
எங்க கதை திறந்தானுங்க.
இல்லை, சுகாஸ் எடுத்து அங்கே பின்னாடி ஓட்டிருக்கும் பாரு.
ஓரத்துல விட்டு போனாங்களே காணும்.
சுகாஸ் எடுத்து பின்னாடி விட்டுருக்கு.
ஏ பின்னாடி தான் நின்னுங்கிற பண்ணி காணுங்கிற
அப்படி தள்ளு தள்ளு.
அந்த சைடு விழுது இல்லைன்னா பாட்டு வா.
அச்சோச்சோ, இரு தள்ளு. சரி விடு, தள்ளு சாமி.
இவரு இது என்ன பண்ற?
காலையில் எடுத்துக்கலாம். வை அங்கேயே எடுத்துக்கிறேன். கதவை சாத்திட்டு வா.
நான் கொடியா வண்டி அங்க விட்றேன், எடுத்து வை.
காலையில் எடுத்துக்கலாம் சரியா?
ஏய் டேய், யாருக்கு கூட கதை திறக்காதீங்க, ஓரத்துல விட்டு போனாங்க, உள்ள தள்ளி விடாம.
ஓகே வாங்க.
இவன் இவன் தான் எங்க போட்டான் தாத்தா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக இதோட அந்த விளாக் முடிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க. நிறைய பேரில் ஒரு சிலர் கேட்டீங்க. அதுக்கு வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸும் வந்துச்சு, நான் பார்த்தேன். அதெல்லாம் சொல்ல விரும்பலை. புரியாதவங்க புரியாமல் எப்பவுமே இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. ஓகே, இனிமேல் விளாக் இங்கிருந்து வரும் ரெண்டு மூணு நாளைக்கு. இதோட அந்த விளாக்கை முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.